சினிமா ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்தியன் டூ படத்தின் ட்ரெய்லர் இன்று மாலை ஏழு மணிக்கு வெளியாகி வலைதளங்களில் அதிக வியூஸை குவித்து வருகிறது. சங்கர் இயக்கியுள்ள இந்தியன் டூ படத்தில் கமல்ஹாசன் மற்றும் காஜல் அகர்வால் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். சுபாஸ்கரன் அல்லிராஜாவின் லைக்கா தயாரிப்பகம் இப்படத்தை தயாரித்துள்ளது. இசையமைப்பாளர் அனிருத் இசையமைத்துள்ளார். கமல்ஹாசன், சித்தார்த், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங் மற்றும் பலர் நடிப்பில் உருவாகியுள்ள இந்தியன் டூ படம் அடுத்த மாதம் ஜூலை பனிரெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளது. படம் அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் இந்தியன் டூ படத்திற்கான ட்ரெய்லர் இம்மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வெளியாகும் என படக்குழுவினர் ஏற்கனவே அறிவித்திருந்தனர். இந்த அறிவிப்பு கமல் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று மாலை ஏழு மணிக்கு இந்தியன் டூ படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. இரண்டு நிமிடங்கள் முப்பத்தி ஏழு வினாடிகள் ஓடக்கூடியதாக ட்ரெய்லர் கட் செய்யப்பட்டுள்ளது. இந்தியன் படம் இருபத்தெட்டு ஆண்டுகள் கழித்து இப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரெய்லரை பார்த்தவர்கள் மிகவும் விறுவிறுப்பாக இருப்பதாக கூறியுள்ளனர். ரசிகர்கள் எதிர்பார்த்ததை போன்று ட்ரெய்லர் அமைந்திருப்பதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.